ஓம் சரவணபவ. நம்ம வாழ்க்கையை மணக்க வைக்கக்கூடிய திருப்புகழ பாடல் வரிகளுடன் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர் திருப்புகழ்ல 51ல இருந்து 55வது பாடல் வரைக்கும். அதற்கு முன்னாடி முருகனும் முருகனோட அடியார்களை பத்தின எவ்வளவோ கதைகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு பிறவி கண்டிப்பா பத்தாது. ஆனா அதுல சில விஷயங்களை இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே தெரிந்ததா இருந்தாலும் அதை நம்ம ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். உலகம் முழுவதும் உள்ள தமிழ் அறிந்த பெரும்பாலான இந்து மக்கள் வீடுகள்லையும் கோயில்கள்லையும் தினமும் ஒலிக்கும் திருமுருகனின் தெய்வீக தமிழ் பாடல் தான் அது. படிப்போரையும் கேட்போரையும் பரவசப்படுத்தி மன நிம்மதி தரும் மந்திர மறைநூல் அது என்னன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. சஷ்டியை நோக்க சரவண பவனார், சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன், பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை, கீதம் பாட கிண்கிணி ஆட என்று தொடங்கி கேட்கும் இடங்களிலெல்லாம் நம்மை திரும்ப உச்சரிக்க வைக்கும், உள்ளத்திலும் உடலிலும் அதிர்வு தரும் ஆற்றல் மிக்க அழகு முருகனின் அருந்தமிழ் பாமாலை அதுதான் அனைவரும் அறிந்த கந்தர் சஷ்டி கவசம். இதனை பாடியவர் தேவராய சுவாமிகள் என்னும் அருளாளர். அவர் இக்கவசத்தை பாடிய பின்னணி மிகவும் சுவாரஸ்யமானது. ஒரு முறை பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு சென்றார் தேவராயர். மலையை சுற்றி கிரிவலம் வந்தார். அங்குள்ள மண்டபங்களில் உடல் நோயால் பீடிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், மனநோயால் வருந்துவர், வறுமையால் வாட்டமுற்றோர் என பலர் அழுவதும் அரற்றுவதும் கண்டு மனம் வருந்தினார். அவர்கள் அனைவரும் நலம் பெற ஞான பண்டிதன் வழிகாட்ட வேண்டும் என்று மனத்தில் உறுதி கொண்டார். பழனியாண்டவர் கோயில் மண்டபத்தில் துயில் கொண்டார்.
அன்றிரவு அவரது கனவில் பழனியப்பன் தண்டாயுதபாணி பிரசன்னமானார். உன் எண்ணம் ஈடேற அருளினோம். பிணிகள் நோய்கள் முதலான அனைத்து உபாதைகளும் நீங்கும். அதற்கு வழி உன்னிடம் உள்ளது. உலகிலுள்ளோர் அனைவரும் மந்திரமாக ஓதி இன்புற்று வாழ்வுறும் வகையில் செந்தமிழில் பாடு என்று ஆசியளித்து கந்தவேள் மறைந்தார். உடனே பரவசத்துடன் எழுந்தார் தேவராயர். அரோகரா போற்றி, அடியாருக்கு எளியாய் போற்றி, சண்முகா போற்றி, சரவண பவனே போற்றி என்று ஆடிப்பாடி மகிழ்ந்தார். மயில் மேல் வலம் வரும் அயில்வேலனை போற்றுவோர் பால் மரளியும் அணுகமாட்டான் என்று முருகன் திருவருளை வியந்து போற்றி பாமாலை சூட்டி அருளினார். அதுதான் 238 அடிகளை கொண்ட கந்தர் சஷ்டி கவசம் என்னும் புகழ்பெற்ற ஸ்தோத்திரம். இன்னும் தேவராய சுவாமிகளை பற்றியும் இந்த கந்தர் சஷ்டி கவசம் எழுதிய பின்னணியை பற்றியும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். கந்தர் சஷ்டி கவசத்தோட பாடல் வரிகளையும் பொருளையும் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் கேட்க நேரம் இருக்கவர்கள் தயவு செய்து கேட்கவும். திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் 51. கொங்கை பனையில் செம்பொன் செறிவில் கொண்டல் குழலில் கொடிதான கொன் தைக்கணை ஒப்ப அந்த கயலில் கொஞ்சு கிளி உற்று உறவான சங்கத்தொனியில் சென்று இல்கடையில் சந்திப்பவரை சருவாதே. சந்தப்படி உற்று என்றன் தலையில் சந்தப்பதம் வைத்து அருள்வாயே. அங்கு அப்படை விட்டு அன்றை படுகைக்கு அந்திக் கடலில் கடிது ஓடா அந்த பொழிலில் சந்து தலை உற்று அஞ்சப்பொருது உற்று ஒழியாதே. செம்கை கதிர் உற்று ஒன்றி அக்கடலில் சென்று உற்றவர் தற்பொருள் ஆனாய். சிந்தை கனிவை தந்து அப்பொழிலில் செந்திலில் குமரப் பெருமாளே. பாடலின் பொருள்: பருமையான மார்பிலும் செம்பொன்னாலான அணிகலன்களிலும் மேகம் போன்ற கரிய கூந்தலிலும் கொடிய வலிமையுடன் தைக்கின்ற அம்புக்கு ஒப்பான அந்த கயல் மீன் போன்ற கண்களிலும் கொஞ்சுகின்ற கிளி போன்ற பேச்சுக்கு உறவான சங்கு போன்ற கண்டத்தின் குரலிலும் ஈர்க்கப்பட்டு சென்று விலை மாதர்களுடன் கொஞ்சிக் குலவாமல் பேரின்ப சுகநிலையை நான் அடைய எனது தலையில் உனது அழகிய திருவடியை வைத்து அருள் புரிவாயாக. அங்கு தனது சேனையை விட்டு நீங்கி அப்பொழுதே நீர் நிலையாகிய செந்திலுக்கும் சூரனுடைய தலைநகரான மகேந்திரபுரத்துக்கும் இடையே சந்தியாக உள்ள கடலை விரைவாகத் தாண்டி அந்த பூமியாகிய மகேந்திரபுரத்தில் முருகனின் தூதாகச் சென்று அசுரர்கள் பயப்படும்படி போர் செய்து அவர்களுக்கு அஞ்சி நீங்காமல் சிவந்த கிரணங்களை உடைய சூரியனைப் போல பொருந்தி அக்கடல் கடந்து போய் வெற்றியுடன் வந்தவரான வீரபாகு தேவரின் ஆவிப்பொருள் ஆனவனே. சிந்தையின் அன்பு வைத்து அழகிய பொழில் சூழ்ந்த திருச்செந்தூர் தங்கும் குமரப் பெருமாளே. பாடல் 52. கொடி அனைய இடை துவள அங்கமும் பொங்க அம் குமுத அமுது இதழ் பருகி இன்புறும் சங்கையன் குழவி இணை முகிழ் அளகமும் சரிந்து அன்பினின் பண்பு உலாவ கொடிய விறல் நக நுதியில் புண்படும் சஞ்சலன் குணகி அவருடன் இனிது சம்பிரமம் கொண்டு உள்ளம் குரல் அழிய அவசம் உறு குங்குணன் கொங்கு அவிழ்ந்து ஒன்று பாய் மேல்விடம் அனைய விழி மகளிர் கொங்கை இன்ப அன்புறும் வினயன் இயல் பரவும் உயிர் வெந்து அழிந்து அங்கமும் இதம் ஒழிய அறிவில் நெறி பண்பில் அண்டும் சகன் செஞ் சசி நீடும் வெகு கனக ஒளி குலவும் அந்த மண் செந்தில் என்று அவிழ உளமுருகி வரும் அன்பிலன் தந்து இளன் விரவும் இரு சிறு கமலப் பங்கயம் தந்து உகந்து அன்புறாதோ. படம் இலகும் அரவின் உடல் அங்கமும் பங்கிடந்து உதறும் ஒரு களபி மிசை வந்து எழுந்து அண்டர் தம் படை அசுரர் அனைவர் உடல் சந்து சந்து உங்கு அதம் சிந்தும் வேலா. படியவரும் இமையவரும் நின்று இறைஞ்சும் என் குணன் பழைய இறை உருவம் இலி அன்பர் பங்கன் பெரும் பருவரல் செய்புறம் எரிய விண்டிடும் செம் கணன் கங்கை மான் வாள் சடிலம் மிசை அழகுப் புனை கொன்றையும் பண்பு உறும் தருண மதியின் அக்குறை செய் துண்டமும் செம் கை ஒண் சகல புவனமும் ஒளிக்கத மங்கு உற அங்கு அங்கியும் பொங்கி நீடும் சடம் மருவு விடை அறவர் துங்க அம் பங்கில் நின்று உலகு தரு கவுரி உமை கொங்கை தந்து அன்புறும் தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே.
பாடலின் பொருள்: கொடி போன்ற இடை துவள விலை மாதர்கள் மகிழ்ச்சியைதான் பேரின்பம் என்று கருதி நான் தகுதியுடன் பொருந்திய உயிர் வெந்து அழிந்து உடலும் இன்பத்தை இழக்க அறிவில்லாத வழிப்போக்கில் நெருங்கும் தோழன் நான். செவ்விதாய் நீடித்துள்ள மிக்க பொன் ஒளி விளங்கும் அழகு பொருந்திய திருச்செந்தூர் என்று கருதி நெகிழ மனம் உருகி வருகின்ற அன்பு இல்லாதவன் நான். நூல் ஆராய்ச்சி இல்லாதவன் நான். இருப்பினும் அத்தகைய எனக்கு உனது பொருந்திய இரண்டு தாமரை போன்ற திருவடியை தந்து மகிழ்ந்து அன்பு காட்ட மாட்டாயோ? படம் விளங்கும் பாம்பின் உடலையும் அங்கங்களையும் பிளவுபட கிழித்து உதறுகின்ற ஒப்பற்ற மயிலின் மீது எழுந்தருளி வந்து தேவர்களின் பகைவர்களான அசுரர்கள் எல்லாருடைய உடல்களிலும் பிளவுண்டு பிளவுண்டு போகும்படி அவ்விடத்தில் கொன்ற வேலனே. மன்னவரும் தேவர்களும் நின்று வணங்கும் 8 குணங்களை உடையவன், பழம்பொருளாகிய இறைவன், உருவம் இல்லாதவன், அடியார்கள் பங்கில் இருப்பவன், பெரிதும் துன்பம் செய்து வந்த திரிபுரங்களும் எரியும்படி திறந்த சிவந்த நெற்றிக் கண்ணை உடையவன், மான் போன்ற கங்கை நதியாகிய மாது வாழ்கின்ற சடையின் மீது அழகாகத் தரித்த கொன்றை மலரும் குணம் கொண்ட இளமதியின் குறை துண்டத்தையும் சிவந்த கையில் எல்லா உலகங்களும் ஒழிக்க வல்ல பெரும் கோபம் கொண்டுள்ள ஒள்ளிய நெருப்பையும் கிளர்ந்து உயர்ந்த உடல் கொண்ட நந்தியாகிய ரிஷபத்தையும் பாம்பையும் கொண்டவன். அந்த சிவபெருமானின் தூய அழகிய இடப்பாகத்தில் நின்று உலகுக்கெல்லாம் உணவளிக்கும் நம் கௌரி உமை தாயின் அன்பை கொள்ளும் தமிழ் வல்லவனே, அன்பு கொண்டிருக்கும் உமைமைந்தனின் அன்பை கொண்டிருக்கும் தமிழ் வல்லவனே, உயர்ந்த பரம்பொருளாகிய சங்கரன் வணங்கும் தம்பிரானே. இறைவனின் 8 குணங்கள்: தன் வயத்தனாதல், தூய உடம்பினனாதல், இயற்கை உணர்வினனாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்தும் நீங்கியிருத்தல், பேரருள் உடைமை, முடிவில்லாத ஆற்றலுடைமை மற்றும் வரம்பில்லாத இன்பமுடைமை.
பாடல் 53. கொம்பனையார் காது மோது இரு கண்களில் ஆமோதச் சீதள குங்குமப் பாடீர பூஷண நகமேவு கொங்கையில் நீராவி மேல்வளர் செங்கழு நீர்மாலை சூடிய கொண்டையில் ஆதாரச் சோபையில் மருளாதே. உம்பர்கள் சுவாமி நமோ நம எம்பெருமானே நமோ நம ஒண்டொடி மோகா நமோ நம என நாளும் உன்புகழ் பாடி நானினி அன்புடன் ஆசார பூசை செய்து தந்திட வீணாள் படாதருள் புரிவாயே. பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கயச் சீபாத நூபுரி கரசூழி பங்கமிலா நீலி மோடி பயங்கிரி மாகாளி யோகினி பண்டு சுராபான சூரனொடெதிர் போர்க்கொண்டு எம் புதல்வா வாழி வாழியெனும் படி வீரான வேல் தர என்று முளானே. மனோகர வயலூரா இன்சொல் விசாகா கிருபகாரா இன்சொல் விசாகா கிருபாகரா செந்திலில் வாழ்வாகியடியென்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே. பாடலின் பொருள்: பூங்கொடி போன்ற மாதர்களின் காதுவரை நீண்டு அதை மோதும் இரண்டு கண்களிலும் நான் விலைமாதர்களின் உடலின் அழகிலும் மயங்காமல் தேவர்களின் சுவாமியே போற்றி போற்றி, எங்கள் பெருமானே போற்றி போற்றி, ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்த வள்ளியிடம் மோகம் கொண்டவனே போற்றி போற்றி என்று தினமும் உனது புகழையே பாடி யான் இனி அன்புடனே ஆசாரமான பூஜையை செய்து பிழைத்திடவும் என் வாழ்நாள் வீண் நாளாக போகாதபடியும் அருள் புரிவாயாக. பம்பரம் போலவே சுழன்று நடனமாடும் சங்கரி, வேதாளங்களுக்கு எல்லாம் சிவகணங்களுக்கு தலைவி, தாமரை போன்ற திருநிறைந்த பாதங்களில் சிலம்பை அணிந்தவள், திருக்கரத்தில் சூலத்தை தரித்தவள், குற்றமில்லாத கருநீல நிறத்தவள், காட்டை காக்கும் வனதுர்க்கை, பயத்தை தருபவள், தந்த பயத்தை போக்குபவள் மகாகாளி, யோகத்தின் தலைவியாகிய அன்னை பார்வதி, முன்பு மதுபானம் செய்திருந்த சூரனோடு நீ எதிர்த்து போர் செய்ய வேண்டி என் மகனே நீ வாழ்க வாழ்க என்று ஆசி கூறும் வகையில் வெற்றியை தரும் வேலாயுதத்தை தரப்பெற்ற என்றும் அழியாது விளங்கும் மூர்த்தியே, மனத்துக்கு இன்பம் தருபவனே, வயலூர் பெருமானே, இனிய சொற்களை உடைய விசாக பெருமானே, கருணை நிறைந்தவனே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் செல்வமாகிய அடியேனை உய்விக்கும்படியாக வாழ்வை எனக்கு அருளும் பெருமாளே.
பாடல் 54. கொலைமத கரி அன்ன மகத்த தனக்கிரி கும்பத் தனமானார் குமுத அமுத இதழ் பருகி உருகி மயல் கொண்டு உற்றிடு நாயேன் நிலையழி கவலைகள் கெட உனது அருள் விழி நின்று உற்றிடவேதான் நினத் திருவடி மலர் இணை மனதினில் உற நின் பற்று அடைவேனோ. சிலை என வடமலை உடையவர் அருளிய செம் சொல் சிறுபாலா திரைக்கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்தில் பதி வேலா வில்லை நிகர் நுதல் இபமயில் குறமகளும் விரும்பிப் புணர்வோனே. விருது அணி மரகத மயில் வரு குமர விடங்கப் பெருமாளே. பாடலின் பொருள்: விலைமாதர்களிடத்தில் கிடைக்கும் சிற்றின்பத்தை நான் மனமுருகி மோக மயக்கம் கொண்டுள்ள நாயேனுடைய நல்ல நிலையை அழிக்கின்ற கவலைகள் எல்லாம் நீங்குமாறு உனது அருட்பார்வையில் நின்று நிலை பெறுவதற்கு உன்னுடைய இரண்டு திருவடி மலர் இணைகளை மனத்தில் இருக்கச் செய்ய உன் மீது பற்றைப் பெறுவேனோ? வில்லாக வடக்கில் உள்ள மேருமலையைக் கொண்டவராகிய சிவபெருமான் பெற்ற செவ்விய சொற்களை உடைய சிறு குழந்தையே, அலைக்கடலின் நடுவே நின்ற சூரனை வதைத்த திருச்செந்தூர் நகர் வேலவனே, வில்லுக்கு நிகரான நெற்றியை உடைய ஐராவதம் என்ற யானை போற்றி வளர்த்த மயில் போன்ற தேவயானையையும் குறப்பெண்ணாகிய வள்ளியையும் விரும்பி மணம் புரிந்தவனே, வெற்றி சின்னம் அணிந்த பச்சை மயிலில் ஏறி வரும் குமரனே, சுயம்பு மூர்த்தியாக வந்த பெருமாளே. பாடல் 55. சங்குபோல் மென்கழுத் தந்தவாய் தந்தப்பற் சந்தமோ கின்ப முத்தென வானிற். தங்கு கார் பைங்குழல் கொங்கை நீள் தண் பொருப்பு என்று தாழ்வு ஒன்று அறுத்து உலகோரைத் துங்கவேள் செம்கைப் பொன் கொண்டல் நீ என்று சொல் கொண்டு தாய் நின்று உரைத்து உழலாதே. துன்ப நோய் சிந்த நல் கந்தவேள் என்று உனைத் தொண்டினால் ஒன்று உரைக்க அருள்வாயே. வெம் கண் வயலாம் கொதித்து எங்கும் வேகும் என்று எடுத்து உண்டு மேல் அண்டருக்கு அமுதாக விண்ட நாதன் திருக்கொண்டல் பாகன் செருக்கு உண்டு பேர் அம்பலத்தினில் ஆடி செம்கண் மால் பங்கயக் கண் பெறாது அந்தரத்தின் கண் ஆடுந் திரள் கதிராழித் திங்கள் வாழும் சடைத் தம்பிரான் அன்புறச் செந்தில் வாழ் செந்தமிழ்ப் பெருமாளே. பாடலின் பொருள்: விலை மாதர்களுடன் இருக்கும் சிற்றின்பமான துன்ப நோய் ஒழிய நல்ல கந்தவேளே என்று உன்னை தொண்டு செய்யும் வழியில் நின்று பொருந்தி துதி ஒன்றை கூற அருள்வாயாக. கொடிய கண்களை உடைய வாசுகி என்ற பாம்பு மனம் கொதித்து விஷத்தை உமிழ அது எங்கும் வேகச் செய்யும் என்று கருதி அந்த விஷத்தை எடுத்து அருந்தி பின்னும் தேவர்களுக்கு ஆகும்படி அமுதத்தை வெளிவரச் செய்தவன். அழகிய மேக வண்ணனாகிய திருமாலை தனது பாகத்தில் கொண்டவன். ஆனந்தம் கொண்டு பேரம்பலமாகிய சிதம்பரத்தில் கூத்தாடுபவன். சிவந்த கண்களை உடைய திருமால் தனது தாமரை கண்ணால் காணக்கூடாத வகையில் வெட்ட வெளியில் ஆடும் வல்லமை பெற்றவன். ஒளி பொருந்திய கடலில் பிறந்த சந்திரன் பொருந்தி வாழ்கின்ற சடையை உடைய தலைவன் ஆகிய சிவபெருமான் பேரன்பு கொள்ளும்படியாக திருச்செந்தூரில் வாழ்கின்ற செந்தமிழ் பெருமாளே. ஓம் சரவணபவ. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.